பாரி நம்மளுடைய தமிழ்நாட்டுல இருந்தது ஆனால் இன்றைக்கு இன்னொருவர் ஒரு மனுன வந்து சொல்றான் நான் எங்களோட தான் நேரடியாக கோடி እንடலாம் நீ ஒரு போட்டி போட உனக்கு தகுதியே இல்லதம்பி பாடுறீங்க கே மியூசிக் இப்போவும் சென்னை அதி ரெடி கலெக்ஷன் சரவெடி सेलिब्रेशंस

தேர்தல் என்று வந்துவிட்டால் பேயாக வேலை செய்வார்கள் என்று அவர் சொன்னார் பேயாக வேலை செய்வார்கள் என்று அதே போல பாண்டே அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார் ஏதோ பத்தாயிரம் பேரை கூட்டத்தை வைத்துக்கொண்டு நான் தான் அடுத்த முதலமைச்சர் என்று சொல்கிறவர்களுக்கு ஒன்று சொல்லிக் கொள்வேன் ஒரு இடத்திலே ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார் சொன்னால் பத்தாயிரம் பேர் வந்தால் எவ்வளவு பேர் அவர்களுக்கு வாக்களிப்பார்கள் என்று அவர் எடுத்து சொன்னார் இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்துக்காரர்களை வேலை எப்படி வேலை செய்வார்கள் என்பதை எடுத்துக்காட்டாக தான் நம்முடைய கலைவாணன் நம்முடைய தளபதி அவர்களை பற்றி பேசுகிற போது அவரை சொல்கிறார்கள் இங்கே என்ன செய்தீர்கள் என்று நான் விவரமாக தஞ்சை மாவட்டம் திருவாரூர் மாவட்டம் நாகப்பட்டினம் மாவட்டம் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களில்

எந்த நிதியும் தமிழ்நாட்டுக்கு கொடுக்காமல் நிதி நெருக்கையை கெட்ட பேர் என்று அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் எல்லா தேர்தலிலும் வெற்றி பெறுகிறார் என்ற காரணத்தால் எப்படியும் மத்திய அரசு நாம் தருகிற பங்கு தொகை என்பது ஒன்பது ஒன்றிய அரசுக்கு திருப்பி தருவது நான்கு ஐந்து இருக்கிறது அது தராமல் தொடர்ந்து கல்விக்கு நிதி தருவதில்லை ஜனஜன் குடிநீர் திட்டத்துக்கு நிதி தருவதில்லை இன்னைக்கு புதிய கலைஞரோடு மூன்று முறை அமைச்சராக இருந்தவர் நம்முடைய முதலமைச்சர் இவ்வளவு நெருக்கடி வந்த போது இந்த ஆட்சியை வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அவரை பார்த்துதான் ஒருவர் சொல்கிறார் என்ன செய்திருக்கிறார் என்று கேட்கிறார் உங்களுடைய தந்தையார் என்ன செய்தார் நீங்கள் என்ன செய்தார் என்று இந்த இந்த நான்கரை ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற வளர்ச்சிகள் கலைஞரும் கிட்டத்தட்ட மூன்று மூன்று கூடுதலாக பணிகள் இந்த தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது நான் உங்களுக்கு சொல்வேன் மாநிலத்தில் ஒன்றிய அரசு எல்லாருக்கும் எல்லாம் என்று தளபதி செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் அதை தடுக்கிறார்கள் தொகுதி மறு என்ற பெயரிலே நம்முடைய தொகுதி முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதியை குறைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு Não podemos... தண்ணியும் புறமாசும் அதுல மூன்று தலை தலையில பதினேழு பதினோராவது தலைவர் செல்ல நம்முடைய தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறார் எனவேதான் இந்தியாவில் உள்ள பல கல்வி தலங்களிலே கல்வி நிறுவனங்கள் இருக்கிறது ஆனால் தமிழ்நாட்டில்தான் நல்ல கல்வி நிறுவனங்கள் இருந்து கொண்டிருக்கிறது எனவேதான் இங்கு எந்த வகையிலும் ஒன்றிய அரசு மிரட்டுகிறார்கள் இருக்கிற ஏற்கனவே ஆண்ட எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு ஊராக செல்கிறார் இந்த அரசு என்ன செய்து விட்டது சொல்கிறார்

தொகுதியுடைய பொறுப்பாளர்கள் இந்த தொகுதி மிகப்பெரிய வெற்றியை பெற்றது அடுத்த தடவை வெற்றி பெற்றிருக்கிறார் ஒரு சம்பிரதாயமாக திருவாரூரில் எங்களுடைய வேலையை ஆரம்பித்திருக்கிறோம் எங்களுக்கு கொடுத்திருக்கிற பொறுப்பு என்பது நாற்பத்தொரு தொகுதி எங்களுக்கு பொறுப்பு கொடுத்திருக்கிறார்கள் ஏற்கனவே நாலே நாலு தொகுதியில் தான் திமுக வெற்றி வாய்ப்பு இழந்தது அந்த நாளிலும் சேர்த்து திமுக வெற்றி பெற வாய்ப்பு தான் நீங்கள் எல்லாம் சொல்றாங்க பத்திரிக்கையாளர்லாம் சொல்றாங்க அவன் அப்படியே விடுங்க அவன் அப்படியே விடுங்க பார்த்துக்கோ அப்படின்னு தான் சொல்றாங்க தான் இங்க இருக்கிற நான் நம்முடைய கழக தோழர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சொல்கிறேன் இது போல ஒரு சிறந்த முதலமைச்சரை நான் அமைச்சராக இருக்கிறேன் என்பதற்காக நான் சொல்லவில்லை இது போல இருக்க ஒரு சிறந்த முதலமைச்சரை இனி இந்த நாடு காண்பது என்பது அறிந்து இவரை விட்டுவிடாதீர்கள் தமிழ்நாடு வளர்ச்சிக்கு இவர்தான் சரியான ஆள் நீங்க வேற யாராவது வந்தா நீங்க பாத்தீங்கன்னா பழனிசாமிலாம் முதலமைச்சராக இருந்தார் நாலு வருஷத்துல அவர் என்ன செஞ்சாருன்னு பூரா தெரியும் அவர் இன்னைக்கு சொல்றாரு நாலு வருஷம் கழிச்சு தமிழ்நாடு ஊரணியில் மக்களுடன் ஸ்டாலின் நிற்ப ஆரம்பிக்கிறாரு ஏன் அவர் நாலு வருஷம் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லி பழனிசாமி கேட்டார் நீ நாலு வருஷம் ஊக்கி எழுதிட்டு நாலு வருஷம் கழிச்சுதால நீ வெளியே வர நீ எதுக்கு வந்தியா அதுக்குதான் வர்றாங்க காப்பதுதான் நம்முடைய கடமை இது போல இருக்கிற நம் பாடு சொன்னது போல அவரை பற்றியெல்லாம் எந்த கவலையும் இல்லை நிச்சயமாக இந்த டெல்டா பகுதி என்பது கழகத்தினுடைய கோட்டை அதுவும் திருவாரூர் என்பது நான் உள்ளபடிய மாவட்ட செயலாளர் பாராட்ட கடமைப்பட்டிருக்கேன் மலர் உயர் பணியாற்றியவர் கலைஞர் என்ன சொன்னாலும் அந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைப்பவன் செய்து முடிப்போம் அதுக்கு எங்களுக்கு ஆலோசனை சொல்வது கலைஞர் தான் சொல்வார் நம்முடைய கலைவாணன் நவர்கள் இன்றைக்கு எடுத்திருக்கிற இந்த முயற்சி என்பது நிச்சயமாக அவருக்கு நல்ல ஒரு பாராட்டையும் நான் தெரிஞ்சுக்கிறேன் ராஜா அவர்கள் அவர் தொழில்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார் இது முறையை இடையில நேற்றைக்கு அவர் என்ன நேற்று வந்து வந்து கேட்கறான் உப்புல வந்துச்சான்னு கேட்கறான் ரோடு போட்டியான்னு கேட்கறான் எல்லாம் நீங்க எது வேணாலும் கேது நேற்று ஒரே நாளில் முப்பதாயிரம் கோடிக்கு திட்டத்தை கொண்டு வந்து கொடுத்துதான் மேடையில் உட்கார்ந்து இருக்கிறார் முதலமைச்சர் செஞ்சு பதினஞ்சாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி கோடிக்கு திட்டங்களை கொண்டு வந்து முதலீடுகளை கொண்டு வந்து வேலை வாய்ப்பு உருவாக்கி இருக்கிறார் தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் டிஎன்பிசி வேலைக்கு எடுத்திருக்கிறார்கள் தொழில்துறை மூலமாக புதிய தொழிற்சாலைகள் இந்தியாவிலே அதிக தொழிற்சாலை இருப்பது தமிழ்நாட்டில் தான் இந்தியாவிலே அதிக தொழிற்சாலையில் பெண்கள் பணியாற்றுவதும் தமிழ்நாட்டில் தான் எனவேதான் இந்த நாட்டை முன்னோக்கி சென்றிருக்கின்ற தளபதி அவர்களை நாம் கலைஞரை இழந்துவிட்டோம் இவர் தான் நமக்கு சரியானால் இவரை நாம் மீண்டும் மீண்டும் முதலமைச்சராக்கி இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு நாம் உண்டாக்க வேண்டும் அதற்காக நாம் தொடர்ந்து உழைக்க வேண்டும் உழைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் நீங்கள் கூட கேட்டார் வந்து சொன்ன திருவாரூர் மாவட்டத்திற்கு மட்டும் கலைஞர் அவர்கள் தளபதி அவர்கள் சொல்கிறேன் கிட்டத்தட்ட திருவாரூர் நகராட்சி மன்னார்குடி திருத்திரைப்பூண்டி திருவாரூர் ஆகிய மூணு நகராட்சிகளுக்கு இந்த நாலு ஆண்டு காலத்தில் அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடியை தலைவர் அவர்கள் தந்திருக்கிறார்கள் ஏழு பேரூராட்சிகளுக்கு நூத்தி மூணு கோடி தந்திருக்கிறார்கள் இதை காட்டிலும் தொடர்ந்து குடிநீர் திட்டத்திற்காக கிட்டத்தட்ட குடிநீர் திட்டத்திற்கு ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் இந்த திருவாரூர் மாவட்டத்துக்கு மட்டும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இது எல்லா கிட்டத்தட்ட அஞ்சு இந்த டெல்டா மாவட்டத்திற்குள்ள கணக்கு புறம் இருக்கு நான் திருச்சி எடுத்துட்டு வரல ஏன்னா நீங்களும் கோச்சிங்க திருச்சி போட்டவளா கேட்பீங்க அதனால நான் எடுத்து வரல திருவாரூர் திருச்சிக்கு நான் சொல்கிறேன் இங்கு ஆயிரம் கோடி திருவாரூர் என்று சொன்னால் திருச்சிக்கு ஐயாயிரம் கோடி கொடுத்துருக்கார் திருச்சி ஐயாயிரம் எனவே நான் சொல்றேன் டெல்டா மாவட்டம் அவர் தலைவர் எங்களுக்கு சொன்னது நம்முடைய மக்கள் நம்முடைய நமக்கு தமிழ்நாடே நம்முடைய மக்கள் என்றாலும் இது நம்முடைய உறவு மாவட்டம் இதை குழப்ப என்று சொல்லே முதலமைச்சர் சொல்வார்கள் எனவே இந்த முதலமைச்சரை நாங்களெலாம் அமைச்சராலே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கணும் தயவு செய்து எண்ணாதீர்கள் இங்கே அவரை விட்டால் தமிழ்நாட்டுக்கு வேறு கதியே இல்லை அவரை நம்ம மீண்டும் மீண்டும் அவரை உருவாக்குவது தான் நம்முடைய பணியாக இருக்க வேண்டும் ராஜா அவர்கள் அவன்கிட்ட சொன்ன நான் பஸ் ஸ்டாண்டு கொடுத்தான் பஸ் ஸ்டாண்டு கொடுத்தோம் ரோடு கொடுத்தா ரோடு கொடுத்தான் நூலகம் கொடுனா நூலகம் கொடுத்தான் செலவு வைக்கணும்னா வச்சான் பாலம் கொடுனா பாலம் கொடுனான் ஒரே ஒரு தொழிற்சாலையை தரம் திருச்சி கொடுறான்னா புதுவை மாட்டேன் நீங்கள் தான் சொல்லுங்கள்